வினாயகருக்கு மட்டும் ஏன் சிதற தேங்காய் உடைக்கிறார்கள் தெரியுமா? தேவர்களின் தாய் அதிதி தன் புதல்வர்களை தேவாந்தகன் என்ற அரக்கனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு சக்தி வாய்ந்த புத்திரன் வேண்டும் என விநாயகரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவர் தவத்தில் மகிழ்ந்த விநாயகர் ஒரு குழந்தை வடிவில் அவள் மடியில் தோன்றினார். குழந்தை வடிவில் வந்த விநாயகரை கண்டு மகிழ்ந்த காசிப முனிவர் குழந்தைக்கு மகோர்கடர் என்று பெயரிட்டார். மகோர்கடர் என்றால் மிகவும் ஆற்றல் கொண்டவன். விநாயகர் காசிப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக வளர்ந்து வந்தார். இதை அறிந்த காசிராஜன் என்ற மன்னன் காசிபர் குடிலுக்கு வந்து விநாயகரை தன் அரண்மனைக்கு அழைத்தார். விநாயகரும் அவருக்கு மரியாதை கொடுத்து அரண்மனை நோக்கி புறப்பட்டார். இதை அறிந்த அசுரன் தேவாந்தகன் அரண்மனை வாயிலில் மிகப்பெரிய பாறையாக உருமாறி நின்றான். யாராலும் அந்த பாறை இணையை அசைக்க முடியவில்லை. நிதர்சனத்தை உணர்ந்த விநாயகர் காசிராஜனிடம் நூற்றி எட்டு தேங்காயை எடுத்து வர சொன்னார். அனைத்து தேங்காயையும் அந்த பாறையின் மீது வீசி அந்த பாறையினை உடைத்து அசுரனை வதைத்தார். அன்றிலிருந்து மக்கள் விநாயகரை வேண்டி சிதற தேங்காய் உடைக்க தொடங்கினர். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.